வணக்கம் நேயர்களே, D-Nature AgroVet சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். என் பேர் ஞானசௌந்தரி ஆண்டோ. நான் எம்எஸ்சி பிஎட் எம்ஃபில் முடிச்சிருக்கிறேன். பத்து வருஷம் ஸ்கூல் டீச்சராகவும் அஞ்சு வருஷம் காலேஜ் ப்ரொஃபஸராகவும் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். என் வேலையை ரிசைன் பண்ணிட்டு எங்களோட சொந்த மாட்டு பண்ணை இப்போ நிர்வாகம் பண்ண பண்ணிட்டு இருக்கிறேன். எங்கள் பண்ணையோட பேர் ஞானசௌந்தரி மாட்டு பண்ணை. சேலம் மாவட்டம் கொளத்தூர் வட்டம் லக்கம்பட்டியில் அமைஞ்சிருக்கு. எங்கள் பண்ணையை பற்றின ஒரு இன்டர்வியூ வீடியோவை பார்த்து நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தான் மொத மொத எங்களுடைய மாட்டு பண்ணை ஸ்டார்ட் ஆச்சு. ஆறு ஹெச்எஃப் கன்றுக்குட்டிகளை வச்சு தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ எங்களோட ஐடியா என்னவா இருந்ததுன்னா, இந்த ஆறு கன்றுக்குட்டிகளையும் செனப்படுத்தி சேல் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் எங்களோட ஐடியாவா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆஹ் எங்களுக்கு அதை செனப்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலா இருந்துச்சு. ஒன்றரை வருஷம் வரைக்கும் எங்களால் அதை சேல் செனப்படுத்த முடியல. ஸோ அதனால அதை வித்துட்டு பால் மாடு வாங்கலாம்னு முடிவு பண்ணோம். ஒரு கேட்டில் ஃபார்மை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ராஃபிட்டபிளாக ரன் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. என் கணவர் வேலை செய்யறது ஒசூர்ல, என் பிள்ளைங்க படிக்கிறது ஒசூர்ல. ஒரு பதினாறு கேமரா மூலியமா தான் வேலையாட்களை வச்சுக்கிட்டு ஃபோன் மூலயமா எல்லாரையும் வேலை செய்ய வச்சுட்டு இருக்கிறேன். ஸோ எங்கள் மாட்டு பண்ணையை ரன் பண்றது ஓவர் ஃபோன்ல தான். முதல்ல ஆறு ஹெச்எஃப் கன்றுகளை வாங்கி அதை வித்துட்டோம், செனை பிடிக்க முடியாம வித்துட்டோம். அதுக்கப்புறம் மூணு மாடுகளை பால் மாடுகளை வாங்கினோம். அந்த மூணு பால் மாடுகளை வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணது தான் எங்கள் பண்ணை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாடுகளை இன்க்ரீஸ் பண்ணோம். ஒரு ஆறு ஹெச்எஃப் மாடுங்களை வாங்கினோம், ஆறு ஜெர்சி மாடுகளை வாங்கினோம். அதுக்கப்புறம் திரும்ப ஒரு மூணு ஹெச்எஃப் மாடுகளை வாங்கினோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாடுகளை இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இப்படி இன்க்ரீஸ் பண்ண உடனே மாடுகள் நிறைய ஆன பிற்பாடு எங்களோட எங்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்தது என்ன அப்படின்னா, மாடுகளை பற்றி ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அதை பத்தி வேலைக்காரங்க எங்கள்கிட்ட சொல்லும் போது எந்த மாடுக்கு பிரச்சனை, என்ன பிரச்சனை, எவ் ஒரு மாடு எவ்வளவு பால் கறக்குது, எந்த மாடு எவ்வளவு பால் கறக்குது, இதை பத்தின எல்லா விஷயங்களையும் எங்களால கரெக்டா கால்குலேட்டிவா எடுக்க முடியல. ஸோ அதுக்காக நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எல்லா மாடுங்களுக்கும் பேர் வைக்கலாம்னு முடிவு பண்ணோம். அப்படி பேர் வைக்க ஆரம்பிக்கும் பொழுது எல்லா மாடுகளுக்கும் நல்ல தமிழ் பேரா, அழகான பேரா, இன்ட்ரெஸ்டிங்கான பேரா, கூப்பிடுறதுக்கு ஈஸியான பேரா வைக்கணும்னு நாங்க ஆசைப்பட்டோம். ஸோ அதனால ஒவ்வொரு மாடுங்களுக்கும் தமிழ் பேரா ஆஹ் குழலினி, யாழினி, தமிழினி, மகிழினி, கண்மணி, மின்மினி, பொன்மணி அப்படின்னு பேர் வச்சோம். அதோட மட்டும் இல்லாம கண்ணகி, மீரா அப்படின்னு இலக்கிய பேராவும் வச்சோம். கூப்பிடுறதுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி இன்பா, இனியா அப்படின்னு வச்சோம். ரைமிங்கான பேராவும் வச்சோம். ஸோ கன்றுக்குட்டிகளுக்கு மகாலட்சுமி, செண்பகா அப்படின்னு பேர் வச்சோம். காலக்கன்றுகளுக்கு சேரன், சோழன், பாண்டியன் அப்படின்னு பேர் வச்சோம். ஸோ இந்த பேருங்களை வச்ச பிற்பாடு எங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் என்ன நடந்தது அப்படின்னா, இந்த மாடுங்க ஒவ்வொன்றத்தை பத்தின டீட்டெயில்டு ஹிஸ்டரி எங்களுக்கு கிடைச்சிது. ஸோ எந்த நாளும் நாங்கள் எந்த மாட்டை வாங்கினோம், அந்த மாட்டுக்கு எப்போ வந்து கண்ணு போட்டுது, அதுக்கப்புறம் செனைக்கு எப்போ வருது, எப்போ ஊசி போடுறோம், அதுக்கப்புறம் செனை நிக்கல அப்படின்னாக்கா எப்போ வயிறு கழுவுறோம், எப்போ வந்து பூச்சி மருந்து கொடுக்குறோம், கன்றுக்குட்டிகள் எப்போ பூச்சி மருந்து கொடுக்குறோம். ஸோ இது மாதிரி எல்லா டீட்டெயிலையும் நாங்கள் நோட் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இதை எல்லாத்தையும் நோட் பண்ணுறதுக்கு எங்கள் வேலையாட்களை பழக்கணும். அதுக்கு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு எக்ஸல் ஷீட்ல எல்லாத்தையும் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொண்டு வந்து அதை எங்களுடைய ஃபார்ம் ஹவுஸ்ல ஒட்டி வச்சிட்டோம். ஒட்டி வச்சு அதுல எங்களுடைய மாடுகளை பத்தின இந்த டேட்டாஸ் எல்லாத்தையும் என்ட்ரி பண்ண சொல்லி எங்க வேலைக்காரங்களுக்கு கற்றுக் கொடுத்தோம். ஒரு மாடு ரெண்டு மாடுன்னா எங்களால கணக்கு வச்சுக்க முடியும். நிறைய மாடுகளை நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த ரெக்கார்ட்ஸை எல்லாத்தையும் எங்களோட சிஸ்டம்ல என்ட்ரி பண்ணி ஒவ்வொன்றா அதை கால்குலேட் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ அதோட மட்டும் இல்லாம மாடுகளுக்கு நாங்க எவ்வளோ தீவனம் கொடுக்குறோம், என்ன தீவனம் கொடுக்குறோம், எப் எவ்வளோ நாளைக்கு ஒரு ஒரு மூட்டையும் யூஸ் பண்றோம் அப்படிங்கிற அந்த ரெக்கார்ட்ஸையும் எங்களோட வேலைக்காரங்களை வச்சு அதை கால்குலேட் பண்ண சொன்னோம். ஸோ அதை மார்க் பண்றதுக்கு ஒரு எக்ஸல் ஷீட் போட்டோம். அந்த எக்ஸல் ஷீட்ல அவங்க ஒவ்வொரு மூட்டையை பிரிக்கும் பொழுதும் அதை மார்க் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஸோ இந்த கால்குலேஷன் எல்லாம் நாங்கள் எடுக்க ஆரம்பிச்ச பிற்பாடு ஸோ பிரேக் ஈவனை டச் பண்ண முடியுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதை ப்ராஃபிட்டபிளா மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? ஸோ நமக்கு தேவையான ப்ராஃபிட்ஸு வருது, அதையும் தாண்டி நல்ல ப்ராஃபிட்டபிளா மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சப்பதான் நாங்க இந்த பால் பொருட்களை மட்டும் சேல் பண்றதால நமக்கு லாபம் கிடைக்காது. ஸோ இந்த மாடுகள்ல இருந்து கிடைக்கக்கூடிய பை ப்ராடக்ட்ஸை மதிப்பு கூட்டி வேற ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சோம். ஸோ அப்போதான் எங்களுக்கு D-Nature AgroVet அப்படிங்கிற அந்த ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா வந்துச்சு. ஸோ இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணும் பொழுதே நாங்கள் இதை கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்டு கம்பெனியாக ஸ்டார்ட் பண்ணோம். இந்த D-Nature AgroVet கம்பெனியில நாங்கள் என்ன பொருட்கள் எல்லாம் தயாரிக்கிறோம், எப்படி தயாரிக்கிறோம், அதோட மட்டும் இல்லாமல் மாடுகளை எப்படி வந்து தேர்ந்தெடுக்கிறோம், மாடுகளுக்கு என்ன தீவன முறையை கையாளுறோம், நோய் மேலாண்மை எப்படி பண்றோம், என்னென்ன மெஷின்ஸ் இந்த பண்ணையில அத்தியாவசியமா யூஸ் பண்றோம், அந்த மாடுகளை பால் கறக்கிறதுக்கு மிஷின்ல எப்படி பழக்கப்படுத்துறோம் அப்படிங்கிற இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் என்னோட அப்கமிங் வீடியோஸ்ல நான் போடுறேன். டி அக்ரோவெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து என்னோட வீடியோவை பாருங்க. என்னோட அப்டேட் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.